தொடர்ந்து ஆய்வுரை வழங்குவதற்காக ஆவணப்பட இயக்குனர், பொதிகை தொலைக்காட்சியில் திரைப்படம், மருத்துவம், பொது அறிவு குறித்த பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டு வருபவர், கரிசல் கதைகள் என்கின்ற பொருண்மையில் தன்னுடைய முனைவர் பட்ட ஆய்வை செய்திருக்கிறவர், லயோலா கல்லூரியில் காட்சி தகவலியல் துறையினுடைய பேராசிரியராக விளங்கும் ஐயா முனைவர் பு.சாரோன் அவர்களை ஆய்வுரை வழங்க அன்பு பாராட்டி அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நேரம் மிக குறைவாக இருப்பதனால் என்னுடைய பேச்சை ஒரு ஆய்வுரையாக இல்லாமல் நேரடியாக நான் அழகிய பெரியவன் எழுதுகிற இந்த கதைகளின் களத்தில் வாழ்கிற ஒருவன் என்கிற அடிப்படையில் சில தகவல்களோடு நான் பேசலாம் என்று நினைக்கிறேன். அதற்கு முன்பதாக நண்பர்களை, படிகப்பாடல் கதைகளை படித்து இப்படியெல்லாம் பேச வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த தருணத்தில் நேற்று மாலை சமூக வலைதளத்தில் பார்த்த அது அந்த ஒரு செய்தி, அந்த செய்தியை பார்த்த பிறகு எதையெல்லாம் பேச வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தேனோ அத்தனையும் மழைப்பட்ட காகிதம் போல அழிந்து போய்விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால், நான் எப்படியான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று மறுபடியும் மறுபடியும் கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழலில் நாம் இருக்கிறோம். காலையில் எழுந்து எப்படி நாம் கதவை திறந்து கொண்டு வீட்டிலிருந்து வெளியே வருவது என்கிற ஒரு சிந்தனை இரவெல்லாம் மனதை அறுத்து கொண்டே இருந்தது. ஒருவேளை நான் சின்னதுரையினுடைய அம்மாவாகவோ தங்கையாகவோ இருந்திருந்தால் நேற்று இரவு எனக்கு எப்படியாக இருந்திருக்கும் என்று நான் யோசித்து பார்க்கிறேன். நான் அடிக்கடி வடநாட்டுக்கு போகிற வாய்ப்பை பெற்றவன். அப்படி வடநாட்டுக்கு போகின்ற பொழுதெல்லாம் நான் இப்படி நினைத்துக் கொள்ளுவேன், தமிழ்நாடு இந்த வடநாட்டை விட நூறு மடங்கு வளர்ந்திருக்கிறது என்று நான் நினைத்துக் கொள்ளுவேன். தமிழ்நாட்டில் நிறைய பட்டதாரிகள், நிறைய கல்வி நிறுவனங்கள், நிறைய கட்டிடங்கள், தொழில்நுட்பம், போக்குவரத்து, சாலை வசதிகள் எல்லாம் வந்துவிட்டது பெரிய வளர்ச்சியாக நினைத்து கொண்டிருக்கிற நேரத்தில் சின்னதுரை மீண்டும் வெட்டப்பட்டிருக்கிறான் என்கிற அந்த தகவலை கேள்விப்படுகின்ற பொழுது வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு இடத்தில் நாம் இருக்கிறோம். தொடர்ந்து இப்படி ஒன்று நடந்து கொண்டே இருக்கிறது என்று தோன்றிக் கொண்டே இருக்கிறது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று படிக்கிற அந்த இடத்தில்தான் இது நடந்து கொண்டிருக்கிறது என்பதை யோசிக்கின்ற பொழுது இந்த கல்வி நமக்கு எதை தந்திருக்கிறது என்று மீண்டும் மீண்டும் யோசிக்க வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம் என்பதாக நான் கருதுகிறேன். ஏனென்றால் எல்லோரும் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு என்று பெரியார் சொன்னது ஏதோ ஒரு பஞ்ச் டைலாக் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். சாதியை நம்புகிறவன் அறிவில்லாதவன், சாதியை பின்பற்றுகிறவன் மானம் இல்லாதவன் என்று மட்டுமே அதற்கு பொருள் என்று நான் உறுதியாக சொல்லுவேன். அப்படியான ஒரு சூழலில் இந்த நேரத்தில் நாம் இருக்கிறோம். இந்த கல்வி நிலையங்களில் படித்துக் கொண்டிருக்கிற பட்டதாரிகளாக ஆகி வெளியே போகிற நாம் இந்த உலகத்தை எப்படி பார்க்கிறோம் என்கிற சிந்தனை நம்ம ஒவ்வொருவருக்கும் தேவை என்று நான் நினைக்கிறேன். இந்த நேரத்தில் இன்றைக்கு இந்த நிகழ்வினுடைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிற தோழர் வசந்தபாலன் அவர்கள் சில நாட்களுக்கு முன்னால் ஒரு கூட்டத்தில் ஒரு செய்தியை பேசியிருந்தார். அது மிகவும் பரவலாக பேசப்பட்டது. அதையும் நான் இங்கே குறிப்பிட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். வேறொன்றுமில்லை, வெயில் படத்தில் எதிர்கதாநாயகனாக வைத்த ஒரு பாத்திரத்திற்காக நான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிறேன் என்று அவர் சொல்லி இருந்தார். ஒரு பன்றி மேய்ப்பவனை நான் வில்லனாக வைத்ததற்காக இப்பொழுது இந்த சமூகத்தினிடம் நான் நினைக்கிறேன், ஒரு படைப்பாளி வளர்ந்திருக்கிறான் என்பதற்கு தன் படைப்பில் செய்கிற பிழைகளை மறுபடியும் எவன் ஒருவன் உணர்கிறானோ அவன்தான் வளர்ந்த படைப்பாளியாக இருக்க முடியும். கலீலியோவுக்கு செய்ததற்காக இரண்டாம் ஜான்பால் பல நூறு ஆண்டுகள் கழித்து மன்னிப்பு கேட்டார் என்பதுதான் வசந்தபாலன் அந்த தகவலை படிக்கின்ற போது எனக்கு தோன்றியது. அதற்கு இன்னும் கீழே இருந்த பின்னூட்டங்களை எல்லாம் நான் பார்த்தேன். நிறைய பேர் வேற வேற மாதிரி எழுதியிருந்தாங்க. நான் நினைக்கிறேன், நீ ஒரு படைப்பாளி, நீ வளர்ந்திருக்கிறாய் என்று சொன்னால் உன் படைப்புகளில் இருக்கின்ற பிழைகளை, உன் படைப்புகளில் இருக்கிற குறைபாடுகளை எப்பொழுது நீ சரி செய்து கொள்ளுகிறாயோ அப்பொழுதுதான் நீ உணர்வு பெற்ற ஒரு படைப்பாளியாக இருக்க முடியும். அந்த விதத்தில் நான் வசந்தபாலனை இந்த மக்கள் மன்றத்தில் அவருக்கு என்னுடைய மனந்தார நெகிழ்ந்த பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நண்பர்களே, அழகிய பெரியவனுடைய இந்த படிகப்பாடல் குறித்து இன்னும் இரண்டு பேர் பேச இருக்கிறார்கள். அழகிய பெரியவன் இருபத்தி ஆறாவது ஆண்டு இரண்டாயிரத்தில் அவருடைய தீட்டு என்கிற சிறுகதை தொகுப்பு வந்தது. இந்த தீட்டு என்கிற சொல் அதுவரைக்கும் விலக்கப்பட்ட சொல்லாக இருந்த ஒன்றை தன் கதைக்கு தலைப்பாக வைத்து அழகிய பெரியவன் எழுதிய ஒரு கதை இருக்கிறது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த பல்கலைக்கழகத்தினுடைய மேனாள் துறை தலைவர் மூவா அவர்கள் எங்க மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் நிறைய எழுத்துக்களை எழுதியிருக்கிறார். அதே போல கோவி மணிசேகரன் சாகித்ய அகாடமி எல்லாம் வாங்கினவர், நிறைய எழுத்துக்களை, அவரும் வேலூர் மண்ணை சேர்ந்தவர். நிறைய வேலூர் மண்ணை தொண்டை மண்டலத்தை பற்றி எழுதியவர்கள் நிறைய உண்டு. ஆனால் தொண்டை மண்டலம் என்று சொன்னால் வேலூர் எல்லாருக்கும் ஞாபகம் வருது அந்த வேலூர் கோட்டை, ஒரு கம்பீரமான கோட்டை. கோட்டையை சுற்றி அகழி, அந்த அகழியில் பிரதிபலிக்கிற ஜலகண்டீஸ்வரர் கோவிலினுடைய கோபுரம் என்றுதான் எல்லோருக்கும் நினைவுக்கு வரும். அந்த கோட்டைக்கு இன்னொரு பக்கத்தில் சிதிலம் அடைந்து தண்ணீர் இல்லாமல் கோரை வளர்ந்திருக்கின்ற அந்த கோரைகளுக்கு நடுவில், அல்லது அந்த கோட்டைக்கு பின்னால் இருக்கிற ஒரு தெருவில் தன்னுடைய வறுமைக்காக, தன் குழந்தையின் நோயை பசியாற்றுவதற்காக, தன் குடும்பத்தில் விளக்கேற்றுவதற்காக தன் உடலை விற்று வாழுகிற ஒரு வாழ்க்கையை முதல் முதலில் அழகிய பெரியவன் தான் கதைக்குள்ளாக பதிவு செய்தான். அப்படி பார்த்தால் வேலூர் மண்ணினுடைய வாழ்க்கையை, பேசப்படாத வாழ்க்கை. இங்க நிறைய பேர் பேசும்போது அழகிய பெரியவனுடைய கதைகள் தலித் கதைகள் அப்படின்லாம் சொல்றாங்க. எனக்கு அதுல முழுமையாக உடன்பாடில்லை. ஒன்றை சொல்லலாம், தொண்டை மண்டலத்தில் எழுதப்படாமல் விட்டுவிட்ட வாழ்க்கையை அழகிய பெரியவன் எழுதுகிறார். ஒருவேளை விடுபட்டது அதுவாக இருந்தால் அந்த நீங்கள் வைக்கிற அந்த பெயருக்கு அதுதான் காரணமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இதுவரைக்கும் வேலூர் மண்ணில் எழுதப்பட்ட நூற்றாண்டுகளாக எழுதப்பட்ட கவிதைகளிலும் கதைகளிலும் நாவல்களிலும் பேசப்படாத வாழ்க்கையை, பேசப்படாத பக்கங்களை அழகிய பெரும் தன்னுடைய கதைகளில் எழுதி கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. நீங்க தீட்டு கதையை படிச்சீங்கன்னா தெரியும், அது சூரிய குளம் என்கிற அந்த தெருவில் இருக்கிற காமாட்சி என்கிற ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையின் வழியாக பேசப்படாத ஒரு வாழ்க்கையை எழுதப்பட்டது. அந்த கோட்டையினுடைய மறுபக்கத்தில் இருட்டா இருக்கிற அந்த கோரைகளுக்கு நடுவில் வாழ்க்கை போராட்டம் நடத்துகிற ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையின் வழியாக பேசப்படாத ஒரு வாழ்க்கையின் மூலமாக அழகிய பெரியவன் இரண்டாயிரத்துக்கு முன்பதாக கணையாழியில் எழுதி ஒரு பெரிய கரும்பு தோட்டத்தில் யானை நுழைவது போல தொண்டை மண்டலத்தில் பேசப்படாத ஒரு கதையின் வழியாக அழகிய பெரியவன் இந்த கதை உலகத்திற்கே வருகிறார். அழகிய பெரியவன் வந்து தமிழ் இலக்கியத்தில் இருக்கிற எல்லா வடிவங்களிலும் பங்களிப்பு செய்திருக்கிறார். அவருடைய ஒரு கட்டுரை தொகுப்பின் பெயர் வெட்கம் கெட்ட நாடு என்பது. வெட்கங்கெட்ட நாடு என்று ஒரு கட்டுரை தொகுப்பு. அவருடைய நாவல்கள் இன்றைக்கு பேராசிரியர் ஏகாம்பரம் தான் சொல்லிட்டு இருந்தாரு, இங்க நல்ல விஷயங்களை பேசுறதே இல்லை, நல்ல விஷயங்களை தமிழர்கள் மிக எளிதாக மறந்து போய்விடுவார்கள் என்று பிரபஞ்சன் சொன்னதுதான் எனக்கு ஞாபகம் வந்தது. வல்லிசை என்று ஒரு நாவல் அழகிய பெரியவன் எழுதியிருப்பான். நீங்கள் அந்த பேர் மிக காத்திரமான பேர், அந்த பெயரில் பேசப்படுகிற வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கை இங்கே யாரை நீங்கள் மறுதளிக்க நினைத்தீர்களோ மறுதளிக்க நினைக்கிறவர்களினுடைய வழியாக அந்த நாவல் பேசுகிற களம் மிக விரிந்த களம் நண்பர்களே. ஆனால் அது பேசப்படவே இல்லை, வல்லிசை இங்கு சொல்லப்படவே இல்லை. தகப்பன் கொடி என்கிற ஒரு நாவல் ஆசியாவிலேயே பெரிய மாட்டுச் சந்தையாக இருக்கிற பொய்கை சந்தையின் வழியாக பல சம்பவங்களை அழகிய பெரியவன் அந்த கதையிலே பேசியிருப்பார். இப்படி தொண்டை மண்டலத்தில் பேசப்படாத வாழ்க்கையை பேசுகிற ஒன்றை ஒன்றாக அழகிய பெரியவன் இந்த சமூகத்திற்குள்ளாக வருகிறார். நம்ம அவருடைய கதைகளை அப்படிதான் பார்க்க வேண்டியிருக்குது. இது அழகிய பெரியவனுடைய எட்டாவது தொகுப்பு. இந்த படிகப்பாடல் இருக்கிற ஒவ்வொரு கதைகளும் வெவ்வேறு வகையான கதைகளாக இருக்கிறது. அவர் பேசுகிற மொழி மிக அபாரமான மொழியாக இருக்கிறது. இந்த படிகப்பாடல் என்கிற ஒரு பா அந்த கதை அந்த கதை ஆம்பூரிலிருந்து தன் அம்மா எப்படி அப்பா ஊருக்கு வந்தார். ஆம்பூர் என்பது மலைகள் இல்லாத ஊர், அப்பா ஊர் என்பது மலைகள் சூழ்ந்த ஊர். அந்த ஊர் எப்படி இருக்கிறது என்று அவர் எழுதுகிற ஒவ்வொரு வரிகளும் மிக அற்புதமான ஒரு வரிகள் நண்பர்களே. அந்த கதையை நீங்க படிச்சீங்கன்னா அந்த கதை தொடக்கமே எப்படி தொடங்குதுன்னா, அம்மா சொற்களை இழந்திருந்த காலை பொழுதில் மௌனம் உக்கிரமாய் அழுத்தியது அப்படின்னு தொடங்குது அந்த கதை. அப்படி அந்த கதையை அவர் தொடங்குறார். அம்மா என்னவா இருக்கிறாங்க அப்படின்னா, அவர் எழுதுகிற காலத்தில் பாலாற்றில் தண்ணீர் நிரம்பி ஓடிக்கொண்டிருந்த நேரத்தில் பாலாற்றுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கேழ்வரகு நிலத்திலே குருவி ஓட்டி கொண்டிருந்தவளாக இருக்கிற அம்மாவிற்கு காற்றுதான் சிநேகிதியாக இருந்தது என்று எழுதுகிறார். அப்படி சிநேகிதியாக இருக்கிற காற்று என்னவெல்லாம் அம்மாவிற்கு கொண்டு வந்து கொடுத்தது என்று அவர் விவரித்து போகிற இடம் இருக்கிறது. அவ்வளவு அற்புதமான இடம். அப்படி அங்கிருந்த அம்மா பேருந்து ஏறி அப்பா இருக்கிற மலை ஊருக்கு வருகின்ற பொழுது அந்த நெரிசலில் காற்று வரவில்லையே உடன் என்று வருத்தப்பட்டாள் என்று அழகிய பெரியவன் எழுதுகிறார். இங்க எல்லாரும் பல்வேறு விஷயங்களை சொல்றாங்க. எனக்கு அந்த மண்ணில் பேசப்படுகிற மொழிகள்ல அழகிய பெரியவன் ஒரு சரங்கா அரிசி போட்டா சாப்பாடு பொங்கலாம், அந்த சரங்கா என்கிற சொல், நீ மட்டும் அசாத நின்னுட்டு இருக்கிற, அசாதன முழுமையா நீ மட்டும் அசாத நின்னுட்டு இருக்கிற என்று அதற்குள்ளாக அந்த மண்ணில் அந்நியப்பட்டு போயிருக்கிற மறந்து போயிருக்கிற விஷயங்களை எல்லாம் அழகிய பெரியவன் இந்த படைப்புகள்ல எழுதிட்டே வர்றார். நீங்க அந்த அந்த கதையினுடைய அந்த படிகப்பாடல் முழுக்க நீங்க படிச்சுட்டே போங்க. ஒரு பெண்ணினுடைய மனவெளி எப்படி இருக்கிறது, அப்பாவோடும் பிள்ளைகளோடும் பேசியதற்கு அப்பாலும் அம்மா அதிகமாக பேசிக் கொண்டிருந்தது ரேடியோவுடன் தான் என்று எழுதுகிறார். ஒரு வானொலிக்கும் ஒரு உழைக்கிற பெண்ணுக்கும் இருக்கிற உறவை அவ்வளவு அற்புதமாக அவர் அதில் பதிவு செய்திருப்பார். அம்மாவிற்கு வானொலியில் இருக்கிற ஒவ்வொரு குரலும் தெரியும், ஒவ்வொரு பாடகர்களுடைய பெயரும் தெரியும். அவர் சொல்வாரு, அப்பா அம்மாவுக்கு டி எஸ் ஜெயராமன் பிடிக்கும் என்பது என்ன என்கிற ரகசியம் வெகு நாளாக அப்பாவிற்கு பிடிபடவில்லை என்று எழுதுவார். அந்த அந்த கதையை மிக உணர்ச்சி பூர்வமான கதை நண்பர்களே. அது அவர் எழுதி கொண்டிருந்த அந்த காலகட்டம் மிக முக்கியமான காலகட்டம். தன் தாயினூடாக பேச்சற்று போன தாயினுடைய அந்த மிக சுருக்கமான அந்த காலத்தில் அவருடைய வாழ்க்கையில் தாய் வீட்டிற்கும் வாழ வந்த வீட்டிற்கும் இடையில் இருக்கின்ற அந்த வானொலியோடும் பீடி வெட்டுகிற இலைகளோடும் அவர் புழங்கிய வாழ்க்கையை அழகிய பெரியவன் எழுதியிருப்பார். நீங்க இன்னொரு கதையில ஒரு ஓவியன், இன்றைக்கு டிஜிட்டல் பேனர்லாம் வந்துட்ட பிறகு எப்படி ஒரு ஓவியனுடைய வாழ்க்கை கேள்விக்குள்ளானது என்பதை பற்றி எழுதியிருப்பார். இன்னொரு ஒரே ஒரு கதையை மட்டும் நான் இந்த கதைகள் எனக்கு பின்னாடி ஆய்வர் ஆய்வுரை பேச இருக்கிறாங்க. ஒரு கதை வந்து ஒரு பெண்ணுக்கு பேய் பிடிச்சிட்டு இருக்கும். அந்த பேய் பிடிச்சிட்டு இருக்கிற பெண்ணை பேய் ஓட்டுறதுக்காக ஒரு கோயிலுக்கு கூட்டிட்டு போயிருப்பாங்க. எத்தனை பேருக்கு இந்த பேய் ஓட்டுறது தெரியும்னு தெரியல. எனக்கு எங்க ஊர்ல எங்க சர்ச்சில் சரியா ஒரு அறுவடை காலத்துல ஒரு பாஸ்டர் வருவார், ஒவ்வொரு வருஷமும் வருவாரு. அவர் பேய் ஓட்டுவாரு. அவர் வரும்போது நிறைய பேர் பேய் வந்து ஆடுவாங்க. அப்படி பேய் வந்து ஆடும்போது பேயாக வருகிறவர்கள் தற்கொலை செய்து கொண்டதாய் அல்லது அவர்களே செத்து போனதாய் சொல்லவர்கள் கொலை செய்யப்பட்ட வரலாறு அந்த பேயின் மூலமாக பேசப்படும். அப்படியாக பேய் பிடித்த குப்புவின் வழியாக ஆணவ படுகொலை செய்யப்பட்ட ஒரு ரெண்டு பேருடைய வாழ்க்கையை பேசுவதை அழகிய பெரியவன் கதையாக்கி இருக்கிறார். உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கிற அநேக பெண் தெய்வங்கள் ஆணவ படுகொலை செய்யப்பட்டவர்கள் என்பதுதான் வரலாறு. அது பொன்னியம்மாளாக இருக்கட்டும், ரெட்சியம்மாளாக இருக்கட்டும், எல்லா அம்மாள்களும் ஆணவ படுகொலை செய்யப்பட்டவர்கள். அவர்கள் மீதாக வேறொரு கதை புனையப்பட்டது. அப்படி புனையப்பட்டதின் வழியாக இன்றைக்கு நாம் நம்பிக்கைகள் வளர்த்து கொண்டே போய் கொண்டிருக்கிறோம். இன்னும் அந்த படுகொலைகள் நிற்கவே இல்லை. ஏனென்றால் நமக்கு அது படுகொலை என்று உரைக்கவே இல்லை. அப்படி இருக்கின்ற பொழுது அந்த செல்வம் என்கிற கேரக்டருக்கும் அந்த குப்பு என்கிற கேரக்டருக்கும் இடையில செல்வம் காதலித்து திருமணம் செய்து கொண்ட மனைவியையும் அவன் குழந்தையையும் சாதியத்தால் அகோரமாக கொலை செய்த குடும்பம்.
குப்பு காதலித்த அவனை அழைத்த அவனுடைய அப்பாவும் தம்பியும் கொலை செய்த அந்த படுகொலையை பேய் ஓட்டுதல் என்கிறது மூலமாக அழகிய பெரியவன் இரண்டு ஆணவ படுகொலை சம்பவங்களை அந்த கதையின் வழியாக பேசுகிறார். இப்படி ஒவ்வொரு கதைகளிலும் ஒவ்வொரு கதைகள், அந்த டில்லி என்கிற ஒரு கேரக்டர், அதே மாதிரி கப்பல் ராஜா, அந்த பேர் வைக்கிற பெயர்கள் இருக்கு இல்லைங்களா? எங்க ஊர் பக்கத்துல இருக்கிற ஊர்ல கறி குழம்பு, வெங்காயம், பருப்பு சாம்பார், இப்படியெல்லாம் பெயர்கள் உண்டு. அவன் ஏதோ ஒரு நாள் ஏதோ ஒன்று செஞ்சிருப்பா, அது அவனுக்கு பேராவே வச்சிட்டு இருப்பாங்க. இப்படி மிக அசாதாரணமாக மறக்கப்பட்ட குறியீட்டு பெயர்களாக இருக்கிற பெயர்களை எல்லாம் தன்னுடைய கதைக்குள்ளாக கொண்டு வந்து எழுதப்படாத பேசப்படாத அந்த வாழ்க்கையை வருகான்ற தலைமுறைக்கு ஆவணமாக அழகிய பெரியவன் இந்த கதைகளில் பேசிக்கொண்டு வருவதைத்தான் படிக பாடலில் பார்க்கிறோம். தமிழ் இயக்குனர் தமிழ் சொன்னது போல வெவ்வேறு வாழ்முறைகளை வெவ்வேறு உணர்வுகளை ஒன்றடங்கிய ஒரு தொகுப்பாக இந்த படிகப்பாடல் தொகுப்பு இருக்கிறது. எனவே இது வெவ்வேறு இன்னொரு சூழலில் இதை விரிவான ஆய்வுரையாக நான் பேசலாம் என்று விரும்புகிறேன். நண்பர்களே, கல்வி சூழலில் நீங்கள் இருக்கிறீர்கள். தமிழ்நாட்டில் நாம் மறுபடியும் எப்படி தலை நிமிர்ந்து இருக்க போகிறோம், இன்னும் நாம் அந்த சாதியை சுமந்து கொண்டே இருக்க போகிறோமா என்கிற ஒரு கேள்வியை கூட இந்த ஆணவ கொலைகள் நம்மிடத்தில் எழுப்பவில்லை என்று சொன்னால் நாம் படிக்கிற படிப்பு என்னவாக இருக்கும் என்றுதான் ஒரே ஒரு செய்திதான். தீண்டாமை ஒரு பாவ செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம் என்று சொல்லுகிற பாட புத்தகங்கள் என்றைக்கு சாதி ஒரு பாவ செயல், சாதி ஒரு அறிவற்ற செயல் என்று பேசுகிறதோ அன்றைக்கு தான் நாம் இன்றைக்கு நாகரிகமான சமூகமாக, வளர்ந்த சமூகமாக நம்மை பேசிக்கொள்ள முடியும். மற்றபடி கல்வி நிலையங்களோ பட்டங்களோ கட்டிடங்களோ அல்ல என்பதை அழகிய பெரியவனுடைய எழுத்தின் மூலமாக பதிவு செய்து வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி.